அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பம் துன்பம் இவை அனைத்துமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் நமக்கு வருது. நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமான சூழ்நிலைகள் நடக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருதா, சோதனைகள் வருதா, அப்பயும் நம்ம மனம் தளராமல் நம்ம ரொம்ப பொறுமையாக அல்லாஹ்வின் மீது நம்ம நம்பிக்கை வச்சு அல்லாஹ்விடத்தில் நாம் உதவி தேடணும். நிச்சயமாக துன்பத்தோடு கண்டிப்பாக இன்பமும் இருக்கிறது. அல்லாஹ் நாடாத எதுவும் நம்ம அணுகாது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நமக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, அதுவும் அல்லாஹ் நாடி இருக்கான். அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு என்றும் நம்மளை அணுகாது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கான தீர்வையும் கண்டிப்பாக அல்லாஹ் வச்சுருப்பான். தீர்வு இல்லாத பிரச்சனைகளாக எந்த ஒரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பது கிடையாது. நாம் ரொம்ப நம்பிக்கையோட பொறுமையாக அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகம் அதிகமாக நம்ம dua செய்யணும். அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேட்கணும், இந்த பிரச்சனைகளை எனக்கு கொடுத்தது நீ தான், இதை நீக்க உன்னை தவிர யாராலும் முடியாதுடா யா ரஹ்மானே அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நம்ம ரொம்ப நம்பிக்கையோட மன்றாடி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான். அதே போல் இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஏதாவது ஒரு நலவை நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு அது கிடைக்காது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நமக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே போல் இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு கேடு நினைத்தாலும் தீங்கு செய்த நினைத்தாலும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு எந்த ஒரு தீங்கும் நம்மளை நெருங்காது. அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் நம்மை அணுகாது. எப்போதுமே நம்ம மனசில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக நம்ம புரிந்துக்கணும். இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஏதாவது ஒரு நலவை நாடினா கூட அல்லாஹ் நாடாமல் நமக்கு எதுவும் நடக்காது. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். அதே போல் இந்த உலகமே ஒன்று சேர்ந்து நமக்கு தீயதை செய்ய நாடினாலும் தீமைகள் கேடுகள் விளைவிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு எந்த ஒரு தீங்கும் நம்மை நெருங்காது. அல்லாஹ் விதித்தது மட்டும்தான் நம்மளை சென்றடையும். அல்லாஹ் விதிக்காத எதுவும் நம்மளை சென்றடையாது. அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் நம்மை அணுகாது. அதே போல் நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது. நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், தோல்விகள் வந்தாலும் நம்ம மனசில் இது இப்படியே போயிடாது. நிச்சயமாக நமக்கு நிச்சயமாக துன்பத்தோடு இன்பம் இருக்கிறது. எப்படி ஒரு இரவு போய் பகல் வருதோ அதே போல் இந்த துன்பமும் ஒரு நாள் நம்மை விட்டு நீங்கி நமக்கும் ஒரு இன்பம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் ரொம்ப தெளிவாக நம்பணும். நம்பிக்கை தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
எவ்வளோ பெரிய சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதிவாங்க, நிச்சயமாக உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிடும். அதே போல் நாம் என்ன நியத்துக்காக இதை ஓதுறோமோ அதை வந்து அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கிடுவான். இந்த ஒரு துவாவை காலையிலும் மாலையிலும் 7 முறை நீங்கள் தவறாமல் ஓதிவாங்க. அது என்ன துவா அப்படின்னா, சூரா தௌபால 129வது ஆயத். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஸில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஸில் அலீம். இதனுடைய பொருள், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனை அன்றி வேறு யாரும் இல்லை. அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அர்ஷின் அதிபதி. ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஸில் அலீம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை காலையிலும் மாலையிலும் 7 முறை ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன நியத்துக்காக ஓதுறோமோ அதை அல்லாஹு தாலா நமக்கு நிச்சயமாக கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதனால் மார்க்கம் சம்பந்தமான இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.